ஏ ஏ
அம்மா, எந்திரிமா.
ஏ அத்தை, ஏ அத்தை, ஏந்திர அத்தை.
அம்மா.
என்னை மன்னிச்சுக்கப்பா, நல்லா இருப்ப.
சரி, ஐயோ சாமி, நான் கெஞ்சே கேட்க வேணாம்.
உன்னை கெஞ்சி கேட்குறேன். இந்த இது பெரிய தீராத இதா இருக்குது. நல்லா இருப்ப, இங்க வா, என்னை கோவப்படாத.
தீவிராது கிடையாது, அதெல்லாம் நான் சொன்னா கேளு. தயவு செய்து விடுங்க அத்தை, தயவு செய்து வாணா இருக்க, நான் வாணா சொல்றேன்.
கோம்பாடு உன் பொண்டாட்டி பட்டு நான் சொல்றேன் கேளுங்க, கோவப்படாதீங்க. நான் இனிமே உங்க பஞ்சாயத்துக்கே வரமாட்டேன். நீங்க எவ்வளவு நாளா பாத்தீங்களா? நீங்க நல்லபடியா பாருங்க. நான் இனிமே உங்க பஞ்சாயத்துக்கே வரமாட்டேன். என்னண்டா கட்டி சேர்றேன்.
இங்க பாருங்க, தேவையில்லாம கொண்டாந்து விட்டு போடி, உங்க அம்மா கூட போடி. ஏய், உன்ன மாதிரிலாம் கல் நெஞ்சு கிடையாது, கஞ்ச நெஞ்சு கிடையாது.
என்ன? ஆ.
எனக்கு உங்க அம்மாவை கூப்பிடு, போடி போடி, நான் கூப்பிட்டா வரமாட்டாங்க. இப்போ கூப்பிடு, கூப்பிட்டு
அம்மா, இங்க வாம்மா.
நான் வரல சொன்னா நல்லா இருப்பேன்.
போடி, நடந்து நடந்து போடி போடி,
இங்க வாம்மா.
நான் வரல. நீங்க வாண்டா வான்னு
கூப்பிடி நடந்து.
வா.
சொல்றீங்க, போன்னு சொல்றீங்க. என்னை ஒரு பந்து மாட்டம் அங்கிட்டு இங்கிட்டு தட்டுறீங்க.
ஆ, வாங்க.
நான் வரல. என்னை அங்கிட்டு இங்கிட்டு அலக்கலம் பண்றீங்க.
வா.
இந்த பாரு, நான் வந்து உடனே எங்க பேர் நான் என்ன பண்றேன், உன்னை போகணும்னா நான் என்ன சொன்னோன்னே, நான் ஒன்றும் அங்கே பேர் அவ்வளோ பெரிய கல் நெஞ்சுலாம் கிடையாது.
இப்ப வந்ததுக்கு அந்த பையன் போன்னு சொல்லுச்சுல.
ஆ.
எனக்கும் புரியுதா, நல்ல குணம் இருக்குது, புரியுதுங்களா? நானும் அப்பா அத்தாவோட பிறந்தவன் தான், புரியுதுங்களா? எனக்கு தெரியாம நீங்க வீட்டுக்கு வந்தா தப்பு, மகாகுடி தப்பு. நீ எனக்கு மவ மேலே பாசம் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நீ டேரக்டாக நீ வீட்டுக்கு வந்தா நான் மரியாதை உனக்கு கூப்பிட்டுருப்பேன், புரியுதுங்களா? எனக்கு கேட்காம வீட்டுக்குள்ள வந்துக்கிட்டு போய்கிட்டு வந்துட்டு பேசிட்டு இருந்து குடும்பத்துக்குள்ள தேவையில்லாம பிரச்சனை தானே. சொல்லுங்க பாப்பா.
வீட்டுக்கு வந்தா சண்டை சல்லு போடுவீங்கன்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு நான் ஃபோனில் பேசாம என் மகளை பார்க்கணும்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. நான் வந்தா இவ்வளோ காலமாக வரலையே, வர முடியாதுல்ல.
வந்தவங்க நேரா நேரு வழியா வர வேண்டியதானே, அதெல்லாம் கொல்லப்புறம் வழியா வந்திருக்கீங்க.
நீங்கள் ஏற்கனவே சண்டை ஓட்டதுனால ஒரு அச்சப்பட்டுக்கிட்டு தான் நான் தெரியாமல் வந்தேன். அதுக்கு என்னை இவ்வளோ பேசுறீங்களே, நிம்மதி இருக்கா எனக்கு?
யாரு நிம்மதியா? ஏங்க இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
தெரியாம தானே வந்து பார்த்தேன். பிள்ளை எப்படி இருக்கையில நான் பார்த்துட்டு எப்படி பார்க்காம போக முடியும்?
எனக்கு உங்க மேல அங்க பாரு, எனக்கு மரியாதை இருக்குதான், புரியுதுங்களா?
என்ன தெரியாம வந்துட்டாங்க, இனிமே வரமாட்டாங்க.
சரி, நான் தெரியாம வந்ததெல்லாம் கேட்கல, வந்தாங்கல்ல நல்லபடியா செஞ்சாங்க, சொல்ல வேண்டியதானே.
ஆ, சரி. என்னதான் உங்க விஷயம்?
என்ன விஷயம்னா எதுக்கு வந்தாங்க போனாங்க?
ஆ.
டேரக்டா நாலு ஜனத்தோட வந்து வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கலாம்ல.
அது வரையில வருவான். நான் ஒரு ஆசையில வந்து பார்த்தேன்.
என்ன பாசம் வந்து பார்த்தாங்க.
அதுக்கு இவ்வளோ ஊரை கூட்டி சண்டை இழுத்து தள்ளு.
ஆ.
ஆசையில நீங்க கோவம் கோவம்ன்றீங்களே, உங்க மேல கோவம்லாம் கிடையாது. நீங்க எனக்கு பைக் எடுத்து கொடுத்தீங்க, நான் ஊரு ஃபுல்லா என் மாமியார் எடுத்து கொடுத்த பைக், என் மாமியார் எடுத்து கொடுத்த பைக் எவ்வளவு சந்தோஷமா தெரியுமா சொன்னேன்.
நானும் வீட்டுக்கு தெரிஞ்சு செய்யலை, எங்க வீட்டுக்காரங்களுக்கு தெரியாம என்னால ஆமா, இன்னும் அவர் கோபமா இருக்கிறார்ல, அவர் வந்து சேரல இல்ல, இந்த பிள்ளைகிட்ட பேசல இல்ல.
ஆ, அப்படியா செய்கிற, அப்படியா செய்கிற, தெரியாம ஏன் செய்கிற? யாரு கோவமாக்குறாப்புல? ஆ, சேராத்த விட்டுருவாப்புல, சேராம தெரியாம எனக்கு செய்யறது எனக்கு பிடிக்கலன்ற உன் மவுளுக்கு செய்யறது. அன்னைக்கு பைக் எடுத்து கொடுத்தலாம் அங்கே பாருங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, நான் அடிச்சு சொன்னேன் எங்க மாமியார் எடுத்து கொடுத்த பைக்குடான்னு. அவ்வளோ சந்தோஷப்பட, பரவாயில்லடா உங்க மாமியார் லொக்காட்டிக்கு பைக் எடுத்து கொடுக்குற அளவுக்கு வசதியானு கேட்டாங்க. ஆனால் நீ பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும். நான் சொன்னேன் அதை வெளியில சொல்லு, நான் உன்கிட்ட பவுனை கொடு
அப்படிலாம் ஒரு இறக்கமா அப்படிலாம் இருந்துட்டு இப்ப இந்த 10 மாசமா ஒரு 7-8 மாசமா ஊட வராதனால இவ்வளவு ஆத்திரப்பட்டு எங்களை பேச.
என்ன கேட்குறேன். முன்னையாவது பரவாயில்ல, சீதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருந்தேன். இப்போ பொங்கலுக்கு ஒன்றும் வரல, தீபாவளிக்கு ஒன்றும் வரல.
ஆமா, நீங்க பேச்சுவார்த்தை இல்லாம இருந்தா நான் எங்கே பார்த்து பேசுறது?
இவன் தான் பேசிட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியுமா? என்ன நீ பேசுறே பேசுறாரு. இப்போ மோதிரம் கேட்ட பொங்கலுக்கு வாங்கி கொடுக்க சொன்னே சொல்லி அவங்க அம்மா கிட்ட.
ம். சொன்னேன்.
நல்லபடியா பாத்துக்கங்க. இனி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நாங்க செஞ்சிடறோம்.
ஆமா,
இவ்வளவு காலம் ஆயிருச்சு, என்ன செய்ய தரீங்க?
நான் இருக்கிறது எங்க பாருங்க, என் ஜட்டி வித்து கூட உன் மவளை நான் காப்பாற்ற முடியனால, புரியுதுங்களா? அந்த அளவுக்கு நானும் கஷ்டப்பட்டு ஒரு இது வந்தவன் தான்.
சரிங்க, தெரியாம வந்துட்டாங்க, விடுங்க.
ஏடி உங்க அம்மா வாயை திறக்க மாட்டேன், நீ நடி சரி சரி கேட்டுக்கிற. உங்க அம்மாவுக்கு அவ்வளோ வீராப்பா உங்க அம்மாவுக்கு இல்லை கேட்குறேன்.
நான் தான் சொல்லிட்டேனே ஆரம்பத்துல இருந்து, நான் தான் சொல்றேனே.
தேவையா உங்களுக்கு பாரு.
ஆ, வராதுங்க அத்தை, நீ சண்டைகளை குழப்ப விடாதீங்க அத்தை.
நீ ஏய், நீ அப்படிலாம் சொல்லாத, வர வேணாம் போவானான்னு சொல்லிதான்.
ஆ.
வரவங்க நேர் வழியா வர சொல்லுன்றேன், அது நான் கொல்லப்புற வழியா வர்றதுன்றேன்.
பயந்துக்கிட்டுதேன் சண்டை சல்லு போட்டு அதே போட்டாச்சே.
ஆ பயம் பயம்.
சண்டை போட்டு ஊரோட அசிங்கப்பட்டு வீட்டுக்குள்ள போய் அருவாலாம் எடுக்க போறீங்களே, இதெல்லாம் செய்யலாமா அப்படி?
ஆமா, நீ ஆளை வச்சு அடிக்கணும்னா அப்புறம் அறுவடை எடுக்காம என்ன செய்வாங்க?
எந்த மாமியாண்டாலும் உலகத்துல இப்படி போயிருக்காங்களா?
ஆளை வச்சு அடிக்கணும்னா அறுவடை எடுக்காம என்ன செய்வாங்க?
எல்லாம் இந்த புள்ள செய்யலட்டு இப்படி வந்துருச்சு. சரி, நடந்தது வரைக்கும் சரிதே. நீங்க நல்லா நான் வர போக இருக்கிறேன், நான் பார்க்குறேன்.
சரி, இப்போ என்ன சொல்ல வரீங்க?
கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு என்ன செய்யணுமோ நான் செய்கிறேன்.
நான் அதை கேட்க, நான் காரு கேட்டேன், அவள்கிட்ட காரு சொல்லியிருந்தேன்.
என் பிள்ளைய மாட்டேன்.
உங்களுக்கு வர வேண்டிய காரு வந்துச்சா வரலையா சொல்லு ஃபர்ஸ்ட்.
காரா?
ஆமா.
ஏ, அம்மா, எந்திரிம்மா.
ஏ அத்தா, ஏ அத்தா, ஏந்திர அத்தா.
அம்மா.
அம்மா, உங்க அம்மா வீட்டு பத்திரம்லாம் யார் பேர் மலக்குது?
ஆ. ஏ.
என்ன பத்திரமா? என்னடா ஒண்ணு ஒண்ணா கேக்குறீங்க?
இல்ல அத்தை.
ஆத்தாடி, என் சொத்தை பூரா எழுதி வாங்கிட்டாங்க அவளுக்கு. ஏன்னா உன் குடும்பமே எனக்கு வேணாம். இந்த பிள்ளைய பாட்டால் தெரியும் நான் போறப்ப வேணாம்.
அத்தா அத்தா லொக்காட்டிக்க காரு அத்தா, அத்தா லொக்காட்டிக்க காரு.